ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் 19ஆம் ஆண்டு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு வீர ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தருமபுரி மாவட்டம் ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று காலை முதலே வீர ஆஞ்சநேயருக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், தண்ணீர், சந்தனம், தேன், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வீர ஆஞ்சநேயருக்கு தீபங்களை ஏற்றி வழிபட்டனர். இதில் அனுமனுக்கு துளசி மாலை, வடை மாலை, வெத்தலை மாலை உள்ளிட்ட மாலைகளை அலங்கரித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழு தலைவர் AM Pachaiyappan, Ellammal, Kamaraj, Prema, Bhaskar, Srirama Jayam, Akshaya, Hanuman, Yogith மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடும்வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் 19ஆம் ஆண்டு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு வீர ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தருமபுரி மாவட்டம் ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று காலை முதலே வீர ஆஞ்சநேயருக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், தண்ணீர், சந்தனம், தேன், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வீர ஆஞ்சநேயருக்கு தீபங்களை ஏற்றி வழிபட்டனர். இதில் அனுமனுக்கு துளசி மாலை, வடை மாலை, வெத்தலை மாலை உள்ளிட்ட மாலைகளை அலங்கரித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழு தலைவர் AM Pachaiyappan, Ellammal, Kamaraj, Prema, Bhaskar, Srirama Jayam, Akshaya, Hanuman, Yogith மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடும்வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் 19ஆம் ஆண்டு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு வீர ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தருமபுரி மாவட்டம் ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று காலை முதலே வீர ஆஞ்சநேயருக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், தண்ணீர், சந்தனம், தேன், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வீர ஆஞ்சநேயருக்கு தீபங்களை ஏற்றி வழிபட்டனர். இதில் அனுமனுக்கு துளசி மாலை, வடை மாலை, வெத்தலை மாலை உள்ளிட்ட மாலைகளை அலங்கரித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழு தலைவர் AM Pachaiyappan, Ellammal, Kamaraj, Prema, Bhaskar, Srirama Jayam, Akshaya, Hanuman, Yogith மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடும்வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் 19ஆம் ஆண்டு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு வீர ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு.
ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தர்மபுரி மாவட்டம் ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று காலை முதலே வீர ஆஞ்சநேயருக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், தண்ணீர், சந்தனம், தேன், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வீர ஆஞ்சநேயருக்கு தீபங்களை ஏற்றி வழிபட்டனர். இதில் அனுமனுக்கு துளசி மாலை, வடை மாலை, வெத்தலை மாலை உள்ளிட்ட மாலைகளை அலங்கரித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழு தலைவர் AM Pachaiyappan, Ellammal, Kamaraj, Prema, Bhaskar, Srirama Jayam, Akshaya, Hanuman, Yogith மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடும்வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் 19ஆம் ஆண்டு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு வீர ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தர்மபுரி மாவட்டம் ஆட்டுக்காரன்பட்டி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று காலை முதலே வீர ஆஞ்சநேயருக்கு 12 வகையான பொருட்களான பால், தயிர், இளநீர், தண்ணீர், சந்தனம், தேன், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வீர ஆஞ்சநேயருக்கு தீபங்களை ஏற்றி வழிபட்டனர். இதில் அனுமனுக்கு துளசி மாலை, வடை மாலை, வெத்தலை மாலை உள்ளிட்ட மாலைகளை அலங்கரித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழு தலைவர் AM Pachaiyappan, Ellammal, Kamaraj, Prema, Bhaskar, Srirama Jayam, Akshaya, Hanuman, Yogith மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடும்வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
சென்றெங்கு செவ்விலங்கை செற்றாய் திரள் போற்றி, தோற்றச் சரவணம் உதைத்தாய் குழல் போற்றி, தன்று புனிதாய் எழுந்தாய் கடல் போற்றி.
குன்று குடையாய் எழுந்தாய் குணம் போற்றி, வென்று மயக்கிடுக்கின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகன் ஏத்தி பறை கொள்வான்.